அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமைக்கு ரெண்டு விசேஷம் இருக்குது. ஒன்று, அன்னைக்கு அமாவாசை, தனுர்மாத அமாவாசை. இரண்டாவது, இந்த அமாவாசையில் தான் அனுமன் அவதாரம் செய்தார். அதனால் அன்னைக்கு பல அனுமன் கோயில்களிலே அனும ஜெயந்தி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். இந்த அனுமனுடைய சிறப்பு நம்ம சொல்லி மாளாது. ஏன்னா ஊர் உலகத்தில் எல்லா இடங்களையும் பார்த்திங்கன்னா அதிகமான கோயில்கள் யாருக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஒன்று பிள்ளையாருக்கு இருக்கும், ரெண்டாவது ஆஞ்சநேயருக்கு தான் இருக்கும். இந்த ஆஞ்சநேயருடைய பெருமையை அளவிடவே முடியாது. பகவான் நாமாவை சொன்னாலேயே ஆஞ்சநேயர் அந்த இடத்துல வந்து தோன்றிவிடுவார் என்று நம்முடைய பெரியவர்களெல்லாம் சொல்லி இருக்கின்றார்கள். ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர். மூல நட்சத்திரம் என்பது ஞான நட்சத்திரம் என்று சொல்லுவார்கள். ஞானத்தின் வடிவமாக இருக்கக்கூடியவர், அறிவின் செல்வமாக விளங்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயரை நாம் தினசரி வழிபட்டு வந்தாலே, நம்முடைய குழந்தைகளை வழிபடச் சொன்னாலேயே நமக்கு எல்லா விதமான அறிவும் அந்த அறிவோடு இணைந்த ஆற்றலும் நமக்கு கிடைத்துவிடும். என்றால் அறிவிருந்தால் மட்டும் போதாது, ஆற்றலும் வேண்டும். அறிவும் ஆற்றலும் இணைந்த ஒரு பெருமை யாருக்கு உண்டு என்று சொன்னால் அதுதான் அனுமனுக்கு உண்டு. ஒருவருக்கு வெற்றி தர வேண்டும், வீரம் வர வேண்டும், அறிவு வர வேண்டும், ஞானம் வர வேண்டும், செல்வம் வர வேண்டும், சிறப்பு வர வேண்டும், பதவி வர வேண்டும், பட்டம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த காலத்தில் யாரை போய் பார்க்கணும்னா ஆஞ்சநேயரை தான் போய் பார்க்கணும். ஏன்னா அவர் எல்லாரையும் காப்பாற்றியவர். ராமாயணத்தில் யோசனை பண்ணி பாருங்க, எத்தனை உயிர்களை காப்பாற்றுகிறார். முதல்ல சுக்ரீவன், அவருடைய தலைவன், அவன் பயந்து சாவறான், வாலி எங்கே அடித்து கொண்டுடுவானோன்னுட்டு அவனை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அவனுடைய உயிரை கடைசி வரை காக்கிறார். சுக்ரீவனுடைய உயிரை காக்கிறார். அடுத்தது சீதா பிராட்டி. சீதா பிராட்டி அவங்க இந்த அசோகவனத்தில் அவங்க இனிமே ராமன் தன்னை காப்பாற்ற மாட்டானோ என்று சந்தேகப்பட்டு தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ள துணிகின்ற பொழுது அனுமன் ராமனுடைய நாமத்தை சொல்லி அந்த சீதையினுடைய இன்னுயிரை காப்பாற்றுகின்றான். அதனால சீதை சொல்றா, அரக்கனே ஆக வேறோர் அமரனே ஆக குரக்கினத்து ஒருவனே ஆக கொடுமை இது ஆக இரக்கமே ஆக வந்து எம்பிரான் நாமம் சொல்லி உருக்கினன் உணர்வை தந்தான் உயிர் இதன் உதவி உண்டோன்னு சொல்றா இல்லையா? இதை விட எனக்கு உதவி யார் செய்ய முடியும்? அதனால தான் கடைசியில் பட்டாபிஷேகத்தின் போது ஒரு அழகான முத்து மாலையை யாருக்கு தரலாம் என்று சீதையிடம் ராமன் கேட்டபொழுது அது அனுமனுக்கே உரியதுன்னுட்டு அனுமனுக்கு தந்தாள். ராமன் தன்னையே தந்தார். ஆகையினால சீதையினுடைய உயிரை காப்பாற்றினார். சரி, அப்புறம் அந்த சண்டை போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த ராவணனுடைய பாணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு மயக்க பாணம் ஒன்று போடுறான், நாகபாசம் ஆட்டம். அந்த பாணத்தை போட்டவுடன் சற்று நேரம் அந்த பாணத்துக்கு ஒரு மதிப்பு தர வேண்டுமே என்பதற்காக ராமலட்சுமணர்கள் அந்த போர்க்களத்திலே சற்று விழுந்து கிடக்கிறார்கள். விழுந்து கிடக்கும்போது ஜாம்பவான் கேட்கிறார், ஆஞ்சநேயர் இருக்கிறாரான்னுட்டு. உடனே ஆஞ்சநேயர் அடியேன் இருக்கிறேன்னார். அப்போ ஜாம்பவான் ஒரு வார்த்தை சொல்கிறார், எப்பா ராம லக்ஷ்மணர் கூட ரெண்டாவது தான், நீ இருந்தால் நாங்கள் எல்லாரும் இருந்த மாதிரி, நீ உடனே போய் அந்த ஔஷத மலையை கொண்டு வா என்று சொன்ன உடனே அங்கே போய் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர்றார். சஞ்சீவிராயன் பேர். அந்த சஞ்சீவிராயனை வணங்கினாலே எல்லா விதமான நோய்களும் நீங்கிவிடும். ஏன்னா அவர்கிட்ட எல்லா மூலிகையும் அடங்கின மலையே இருக்குது. அதனால் நோய் உற்றவர்கள் அனுமனை வணங்குவது சால சிறந்தது. அதனால் அதை தூக்கிட்டு வர்றார். தூக்கிட்டு வந்தவனே ராமலக்ஷ்மணர்கள் அந்த காத்து பட்டவனே ஏந்திரிச்சிடுறாங்களாம். இப்போ என்ன ஆயிடுச்சு, ராமலக்ஷ்மணர்களுடைய இன்னுயிரையும் காத்ததாலே எனக்கு முதலில் உயிர் தந்தவன் தசரதன், இரண்டாவதாக உயிர் தந்தவன் அனுமன், நீ எனக்கு தந்தையை போன்றவன் கம்பன் ஒரு இடத்துல இதை காமிக்கிறார். ஆக ராமலக்ஷ்மணர்களுக்கும் அவர் என்ன பண்றார், உபகாரம் பண்ணார். கடைசியில் புறப்பட்டு வருகின்ற பொழுது பரதன், இதை பாரு, இந்த நாளுக்குள்ளே வந்தாதான் நான் உயிரோடு இருப்பேன், அந்த நாளில் ஒரு நிமிஷம் தவறுனா கூட நான் தீக்குளித்து மூழ்கி விடுவேன் என்று சொல்லுகின்ற பொழுது ராமர் திரும்ப ஆடடா, இன்னைக்கு பரதன் வச்ச அந்த நாளாயிற்றே, பரதன் ஏதாவது தவறான ஒரு முடிவெடுத்தால் என்ன செய்வது, அவனிடத்திலே போய் சொல்ல வேண்டுமே, இங்கே தாமதமாகிறதே என்ற உடனே அவருடைய பார்வை யார்கிட்ட போகுதுன்னு சொன்னால் அனுமார்கிட்ட தான் போகுது. உடனே ஆஞ்சநேயர் நேராக போகிறார். அங்கே பார்த்தோம்னா ஒரு பெரிய வேள்வி, ஒரு பெரிய யாகத்தை மூட்டி நிறைய நெருப்பெல்லாம் மூட்டி பரதன் அப்படியே கும்பிட்டுக்கிட்டு, ராமா நீ வரமாட்ட, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீயில குதிப்பதற்கு தயாராக இருக்கும்போது இவர் போய் முன்னாடி குதிக்கிறார். குதித்த உடனே எப்பா ராமர் வந்துட்டார், இதை வந்துக்கிட்டே இருக்கிறார், நீ தீயிலே குதிக்காதே என்று சொல்லி பரதனை தடுத்து பரதனுடைய உயிரை காப்பாற்றினார். இப்போ எல்லாருடைய உயிரையும் காப்பாற்றியவர் அனுமன் என்பதினாலே அந்த அனுமன் வணங்கினால் நமக்கு சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். அசாத்திய சாதக சுவாமின், அசாத்தியம்னா எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் சாதனையாக ஆக்கக்கூடியவர் யாரு? இந்த ஆஞ்சநேயர் சுவாமி. அசாத்திய சாதக சுவாமி, அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ, என்னுடைய காரியத்தை நீ சாதகமாக்கி தர வேண்டும் என்று அவரிடத்திலே போய் பிரார்த்தனை வைத்தால் போதும், அவருக்கு என்ன கிடைக்கும்? நம்முடைய பிரார்த்தனை உடனே முடிப்பார். அப்படி முடிக்கணுங்கிறதுக்காக தான் என்ன பண்ணிட்டாருன்னா, ராமர் முடித்த உடனே எல்லாரையும் கூப்பிட்டு புற்பா முதலா புல்லெரும்பாதி ஒன்றின்றிய நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலுக்குள் உய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுளேன்னுட்டு எல்லாரையும் அழிச்சிக்கிட்டு எங்கே போகிறார்? தன்னுடைய திருவடி சோதிக்கு பரமபதத்துக்கு போகும்போது தயங்கி நிற்கிறாராம் அனுமன். ஏன்பா அனுமானி வரலையான்னு சொன்ன உடனே, நான் வரல, இங்கேயே இருக்கிறேன். ஏன் இங்கேயே இருக்கிற? இங்கே இருக்கிறவங்களையெல்லாம் யார் காப்பாற்றுறது?
இங்கே இருக்கிறவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் இல்லையா? அதனால் இங்கேயே இருந்து உன்னுடைய நாமாவை யாரெல்லாம் சொல்லுகின்றார்களோ, ராமநாமத்தை யாரெல்லாம் ஜபிக்கின்றார்களோ, அந்த ராமநாமத்தை சொன்னாலே கண்களிலே கண்ணீர் வழிய கையை கூப்பிக்கொண்டு உடம்பெல்லாம் மயிர்க்குச்செறியும்படியாக ஒரு ஆத்மா இருக்கும் என்று சொன்னால் அதுதான் அனுமன் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அதனால் ராமநாமத்தை சொன்னால் முதலிலே ராமன் உருகுகின்றானோ நாம் உருகுகின்றோமோ இதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அனுமன் அந்த இடத்துல வந்து உருகி நமக்கு வேண்டியதை செய்வார். அதனால் ராமநாமத்தை சொன்னால் முதலில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அனுமனுடைய பேரருள், அனுமனுடைய திருவருள். அந்த ராமநாமாவை கேட்பதுதான் எனக்கு அமுதம். ராமநாமமும் ஜென்ம ரட்சக மந்திரம் என்று தியாகையர் சொன்னார் இல்லையா? அந்த ராமநாமத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அதை சொல்பவர்களுக்கு அருள வேண்டும், அவர்கள் விரும்புகின்ற எல்லாவற்றையும் தர வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த உலகத்திலே இருக்கிறேன் என்று அங்கங்கே திருக்கோயில் கொண்டிருக்கிறான். அதனால தான் சின்ன ஊரில் கூட அனுமனுக்கு ஒரு சின்ன கோயில் இருக்கும். அந்த இடத்துல அனும ஜெயந்தி அன்னைக்கு அவருக்கு வடமாலை சாத்தி, அவருக்கு வெண்ணையாலே வெண்ணெய் காப்புன்னு செய்து வெற்றிலை மாலையை போட்டு அவருக்கு பல வகையான உபச்சாரங்கள் நடக்கும். அந்தந்த இடத்துல அனும ஜெயந்தி அன்னைக்கு எந்தெந்த இடத்துலலாம் அபிஷேகம் நடக்குதோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி கைங்கரியங்கள் எல்லாம் நடக்குதோ, எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த உற்சவங்கள் எல்லாம் நடக்குதோ அங்கே போய் நின்று அந்த அனுமனை இரண்டு கைகூப்பி வணங்கி ஏதாவது ஒன்று அனுமனை பற்றி அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படின்ட்டு ஒரு பிரார்த்தனை வச்சாலும் சரி, நம்முடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அனுமன் உடனே நிறைவேற்றி தருவான். நம்முடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் உடனடியாக அவர் தீர்த்து வைப்பார். அப்படிப்பட்ட அனும ஜெயந்தி நல்ல வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்குரிய நாளிலே மூல நட்சத்திரத்திலே மார்கழி மாதத்திலே வருகிறது. நாமெல்லாம் இந்த அனும ஜெயந்தியை சிரத்தையோடு கொண்டாடி அந்த அனுமனுடைய பேரருளை பெறுவோம்.